தமிழகத்தில் ராமேஸ்வரம் மற்றும் மீனாட்சி அம்மன் கோயில்களை அபகரிக்க பார்க்கின்றனர். உயிர் இருக்கும் போதுதான் உயிரை காப்பாற்ற முடியும். அதுபோல ஜனநாயகம் இருக்கும் போதுதான் ஜனநாயகத்தை காப்பாற்ற முடியும். திருப்பத்தூரில் காங்கிரஸ் வேட்பாளர் கார்த்திக் சிதம்பரம் பேச்சு. சிவகங்கை மாவட்டம் மக்களவை தொகுதி காங்கிரஸ் வேட்பாளர் கார்த்திக் சிதம்பரம் திருப்பத்தூர் ஒன்றியம் மற்றும் பேரூராட்சி பகுதிகளில் ஆதரவு கேட்டு தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டு வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். திருப்பத்தூர் ஒன்றியத்துக்கு உட்பட்ட திருக்களாப்பட்டி, கோட்டையிருப்பு, காட்டாம்பூர் உள்ளிட்ட பகுதிகளிலும் பேரூராட்சிக்கு உட்பட்ட தென்மாப்பட்டு, தம்பிப்பட்டி, புதுப்பட்டி, அக்னி பஜார் மற்றும் அண்ணா சிலை உள்ளிட்ட இடங்களில் பிரச்சாரம் மேற்கொண்டார். திருக்களாப்பட்டியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் ஒன்றிய செயலாளர் சின்னதுரை, காங்கிரஸ் கட்சி வட்டார துணைத் தலைவர் கீழநிலை ரமேஷ், கோட்டையிருப்பில் திமுக ஒன்றிய செயலாளரும் ஒன்றிய குழு தலைவருமான சண்முக வடிவேல், காட்டாம்பூர் சௌமிய நாராயணபுரம் திமுக ஒன்றிய துணை செயலாளர் பார்த்தசாரதி, ஒன்றிய கவுன்சிலர் சகாதேவன், ஊராட்சி மன்ற தலைவர் கவிதா ராமச்சந்திரன், தம்பிப்பட்டியில் திமுக மாவட்ட பிரதிநிதி வைரமணி, புதுப்பட்டியில் காங்கிரஸ் செல்வம், கவுன்சிலர் நேரு, விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் நகர செயலாளர் ராஜேஷ் கண்ணா, அக்னி பசாரில் பேரூராட்சி துணை சேர்மன் கான் முகமது, நகர துணை செயலாளர் உதய சண்முகம், ஐந்தாவது வார்டு கவுன்சிலர் கோமதி சண்முகம், ஒன்பதாவது வார்டு கவுன்சிலர் சாந்தி சோமசுந்தரம், அண்ணா சிலையில் காங்கிரஸ் கட்சி நகர தலைவர் சீனிவாசன் உள்ளிட்டோர் வரவேற்றனர். இந்த நிகழ்ச்சியில் பேரூராட்சி சேர்மன் கோகிலராணி நாராயணன், திமுக நகர செயலாளர் கார்த்திகேயன், மாவட்ட பொறியாளர் அணி துணை அமைப்பாளர் சுலைமான் பாதுஷா, நகர நிர்வாகி பிளாசா சேகர், முன்னாள் சேர்மன் சாக்லா, காங்கிரஸ் மாவட்ட துணைத் தலைவர் வழக்கறிஞர் கணேசன், இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் மாவட்ட தலைவர் ஹைதர் அலி அம்பலம், திமுக பதினாலாவது வார்டு செயலாளர் ஸ்டீபன், பேரூராட்சி வார்டு கவுன்சிலர் சரவணன், முன்னாள் கவுன்சிலர் சேக் மகதூன், வெள்ளைச்சாமி, பேட்டை கண்ணன், ஹலோகுமார், ஏழாவது வார்டு கவுன்சிலர் ஜிம் கண்ணன், பரணி, பதினைந்தாவது வார்டு கவுன்சிலர் ஏகாம்பாள் கணேசன், காங்கிரஸ் மாவட்ட இலக்கிய அணி தலைவர் ஜெயச்சந்திரன், கார்த்திகை ராஜா, சேக் வசீகரன், விடுதலை சிறுத்தைகள் கட்சி பஞ்சமி நில மீட்பு குழு நிர்வாகி ஆறுமுகம், சுண்ணாம்பிருப்பு ஊராட்சி மன்ற தலைவர் சத்தியமூர்த்தி, மணமேல்பட்டி சந்திரன், வீரபாண்டி மற்றும் கூட்டணி கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். வாக்கு சேகரிப்பின் போது கார்த்திக் சிதம்பரம் பேசியதாவது:
போடுற மசோதாவை எஸ் நோ சொல்லணுமே தவிர விவாதமோ அதை வந்து தடுக்கிறதுக்கோ எந்த விதமான அதிகாரம் இருக்காது. ஒரு சர்வாதிகாரி நாட்டில் எப்படி ஒரு பாராளுமன்றம் வந்து வெறும் ஒரு ரப்பர் ஸ்டாம்பா இருக்கோ அந்த மாதிரி ஆக்கிடுவாங்க. அவங்க எண்ணம் என்னவென்றால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் மூலமாக நாட்டை ஆள்வது கிடையாது.
வெள்ளைக்காரன் எப்படி இந்தியா ஆண்டான்? வெள்ளைக்காரன் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதியை வச்சு ஆண்டான்? அவன் ஆபீசர் வச்சுதான் ஆண்டான். அதாவது கலெக்டர், கலெக்டர்ன்ற பேர் எப்படி வந்துச்சுன்னு நினைக்கிறீங்க? கலெக்டர் இன்னைக்கும் கலெக்டர்னு சொல்றோம். கலெக்டர்ன்ற பேர் எப்படி வந்துச்சு? வரியை கலெக்ட் பண்றவர், அதுக்குதான் கலெக்டர்ன்ற பேரே வந்துச்சு. நிஜமாவே இது ஒண்ணு நான் ஒன்னும் நான் ஒன்றும் மேக்கப் பண்ண கற்பனை இல்லை, இது அது அர்த்தம் தான். கலெக்டர் ஆஃப் ஏன்னா அந்த அந்த காலத்துல குறுநில மன்னர்கள் இருந்தார்கள். அவர்களாம் வந்து ஈஸ்ட் இந்தியா கம்பெனிக்கும் குயின் விக்டோரியாவுக்கும் கிஸ்தி கட்ட வேண்டும். அந்த கிஸ்தியை வசூல் பண்றதுக்காக ஒரு கலெக்டர் ஒரு கலெக்டர் ஒரு டிஸ்ட்ரிக்ட்ல ஒருத்தரை போட்டிருந்தாங்க. அந்த கலெக்ட் பண்ணி அவர் பணத்தை செலவு பண்ணாங்க. அதான் அவர் பேர் கலெக்டர் தான் வந்து. இல்லாட்டி எதுக்கு கலெக்டர் வருது? வரியை கலெக்ட் பண்ண ஒரு பேர் தான் கலெக்டர். இதுதான் நம்ம கலெக்டர்னு சொல்லிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் வந்து எஸ்பி, அதுக்கப்புறம் வந்து டிஸ்ட்ரிக்ட் மேஜிஸ்ட்ரேட். இந்த மூணு பேரை வச்சுதான் வெள்ளைக்காரன் ஒரு ஊரை நடத்துறான். அதே மாதிரிதான் பாஜகவும் எண்ணம் போடுறாங்க. அவங்க எண்ணம் என்னவென்றால் இந்தியாவை அதிகாரிகள் மூலமாக அவர்கள் நியமிக்கின்ற ஆர் எஸ் எஸ் சித்தாந்தத்தோட அதிகாரிகள் மூலமாக நாட்டை நடத்த வேண்டும். தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் மூலமாக நாட்டை நடத்துவதற்கு அவங்க எண்ணமே கிடையாது. இதை முறியடிக்க வேண்டும் என்றால், ஏன்னா இது ரொம்ப டேஞ்சரஸ். அந்த மாதிரி ஆயிடுச்சுனாக்கா இங்க சேர்மன் மாதிரி என்ன மாதிரி யாரும் உங்களை வந்து பாக்குறதுக்கு தேவையே இருக்காது. ஏன்னா நாங்க வந்து ஒண்ணுமே செய்ய முடியாது. எங்களை நீங்க ஒன்றும் கேள்வி கேட்க முடியாது. எதிரி கட்சிக்காரன் வீம்புக்குன்னா ஒரு கேள்வியை கேட்டு போட்டோ எடுத்து யூடியூப்ல போடவும் முடியாது. அது வேலையெல்லாம் போதும். அவர்கள் அதிகாரிகளை வச்சு அரசாங்கம் நடத்த வேண்டும் என்று விரும்புகிறார். அதை முறியடிக்க நம்முடைய பிரதிநிதித்துவ ஜனநாயகம் என்பதே போயிடும். இப்ப இருக்கிறது பிரதிநிதித்துவ ஜனநாயகம். நம்ம ஒரு பிரதிநிதியை தேர்ந்தெடுக்கிறோம். நமக்கு சார்பா அவங்க போய் பாராளுமன்றத்திலே, சட்டமன்றத்திலே, உள்ளாட்சி மன்றத்திலே வந்து பேசி நம்மளுக்கு காரியத்தை செய்யறாங்க. அந்த பிரதிநிதித்துவ ஜனநாயகமே அழிந்து விடும். அது அழிந்து விடுவதற்கு நாம் தடுக்க வேண்டும் என்று விரும்புகிறோம் என்றால் இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழகம் ஆதரிக்கும் இந்தியா கூட்டணி வேட்பாளர்கள் கை சின்னத்திலே போட்டியிடும் எனக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும். ரொம்ப முக்கியம். இதை தயவுசெய்து சீரியஸா எடுத்துங்க. நான் இந்த பிஜேபிய நான் கண்கூடா நேரா அஞ்சு வருஷம் நேரா பார்த்திருக்கேன். இவ்வளவு தூரத்துல பார்த்திருக்கேன். எனக்கு தெரியும் அவங்களுடைய நடவடிக்கை எல்லாம். அவங்களுடைய நடவடிக்கையின் மூலமாக நானே நிறைய எனக்கு எனக்கு அனுபவம் இருக்கு. எனக்கு நான் சொல்றேன், நீங்க நினைக்கிறதை விட இன்னும் இன்னும் விபரீதமான முடிவுகளுக்கு தான் இந்த நாடு போகும். அதனால நீங்க ஜாக்கிரதையா இருக்கணும். இந்த ஜன இந்த ஜனநாயகத்தை காப்பாற்ற வேண்டும் என்றால் நீங்கள் இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் கை சின்னத்தில் வாக்களிக்கணும். அதுக்கப்புறம் அவருடைய அஜெண்டா என்னன்னா இந்துத்துவ அஜெண்டா. இந்த இந்துத்துவ அஜெண்டான்றது சிறுபான்மை மக்களை மட்டுமே பாதிக்குதுன்னு நினைச்சு நினைச்சுக்காதீங்க. சிறுபான்மை மக்களை ஏற்கனவே பாதிச்சிருச்சு, பெரிய அளவுல பாதிச்சு. எல்லா சட்டமும் அவர்களை சிறுமைப்படுத்துவது, அவர்களை ஓரம் கட்டுவது, அவர்களை உரிமைகளை பறிப்பதாகவே இருக்கிறது. நீங்க பாத்தீங்கன்னாக்கா காஷ்மீரை மூணு மூணு யூனியன் பிரதேசமா பிரிச்சாங்க. எதுக்கு? அவருக்கு வந்து இஸ்லாமியரை சார்ந்த சமுதாயத்தை சார்ந்தவர் யாரும் முதலமைச்சர் ஆகக்கூடாது. இஸ்லாமிய சமுதாயத்தினர் ஒரு முதலமைச்சராகி அவரோட டேபிள்ல உட்கார அவருக்கு பிடிக்கல. நீங்களே யோசிச்சு பாருங்க, ஒரு மாநிலம் இருந்தா தானே முதலமைச்சராவ. நான் மாநிலத்திலே எடுத்துட்டேன்னா நீ எப்படி முதலமைச்சராவ? இப்ப இவங்க வந்து நகராட்சிக்கு சேர்மனா இருக்காங்க. நான் நகராட்சியை கலைச்சிட்டேன்னா இவங்க எப்படி சேர்மனா இருப்பாங்க?
அந்த மாதிரி தானே அவர் எக்ஸிகூட்டிவ் ஆபீசர் வச்சு நடத்துவீங்கல்ல, அதே மாதிரி தான் ஸ்டேட்டையே நான் காலி பண்ணிட்டேன்னா, மூணு யூனியன் பிரதேசம் மாத்திட்டேன்னா உனக்கு முதல்ல உனக்கு ஸ்டேட்டே கிடையாது. நீ ஸ்டேட்டே இல்லாட்டி நீ என்ன மாநிலம் இருந்தா தானே முதலமைச்சர், நீ முதலமைச்சர் முஸ்லீம் ஆக முடியும். ஏன்னா அந்த ஸ்டேட்ல மட்டும் தான் கேரண்டீடா ஒரு ஒரு இஸ்லாமியர் வந்து முதலமைச்சர் ஆவார். முதலமைச்சர் இஸ்லாமியர் முதலமைச்சர் ஆகாம இருக்கிறது வழி பண்ணிட்டார். அவருடைய மந்திரி சபையில் இஸ்லாமியர்களே கிடையாது. அது தெரியும், தயவுசெய்து மனசுல வச்சுக்க, ஒரு எம்பி கூட கிடையாது, அவர் வேட்பாளரும் கிடையாது. அதுக்கப்புறம் சொல்றேன் என்ன அவங்க எண்ணம்னா சிறுபான்மை மக்களை சிறுமைப்படுத்துவது. இப்பதான் யூசிசி கொண்டு வராங்க, பொது சிவில் சட்டம். முழு குறி வந்து இஸ்லாமிய மத பழக்கங்களை தடை செய்ய வேண்டும் என்பதுதான். ஏற்கனவே ஹிஜாபுக்கு ஒரு பெரிய பெரிய பிரச்சனை கிரியேட் பண்ணாங்க. ஹிஜாப் போட்டுட்டு பள்ளிக்கூடத்துக்கு வரக்கூடாது, ஹிஜாப் போட்டுக்கிட்டு இப்ப ஸ்கூல் இது காலேஜுக்கு வரக்கூடாது. ஏன் பல ஆண்டு காலமாக யூனிஃபார்மோட அதே கலர்ல போட்டு ஹிஜாப் போட்டு வந்துட்டு இருந்தாங்க. வேணும்னே தடுத்து ஒரு சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் அந்த கேஸ் நடத்த வேண்டிய நிலைமை தள்ளினாங்க. அதனால அவங்களுடைய அஜெண்டா வந்து ரொம்ப டேஞ்சரஸ். இந்துக்கள் வந்து ஏதோ அப்படி ஒதுங்கி இருந்துட வேண்டாம். இங்க பெரும்பான்மை இந்துக்கள் இருக்கிறாங்க. ஏன்னா இந்துத்துவா தானே சொல்றாங்க, இஸ்லாமியரும் கிறிஸ்துவருக்கு தானே பிரச்சனை, நமக்கு என்ன தயவு செய்து நினைச்சிடாது. அவர்களுடைய இந்துத்துவா என்பது முழுக்க முழுக்க வட இந்திய மேற்தட்டு வெஜிடேரியன் சமஸ்கிருத இந்துத்துவா. நம்மள மாதிரி கிராம கோயிலுக்கு போற இந்துத்துவா கிடையாது. ரெண்டாவது அஜெண்டா ஒண்ணு ஒண்ணு சொல்றேன். இந்த கடாவெட்டு பிரச்சனை ஒண்ணு வரும், கடாவெட்டை தடை பண்ண போறாங்க, எனக்கு தெரியும். அது ஏன்னா அவர் ஏற்கனவே ரெண்டு நாளைக்கு முன்னாடி மோடி பேசிட்டார். இப்ப என்னமோ சவான் மருந்து மாசமா அவங்களுக்கு ஒரு குட்டி நவராத்திரி நடக்கலாம். இந்த குட்டி நவராத்திரி போது யாராவது புலால் உண்டாக்க கசாப்பு சாப்பிட்டா அவருக்கு மனசு கஷ்டமா இருக்கான். ஏன்னா கொஞ்ச நாள் என்ன பண்ணுவாருனாக்கா கடா கடா வெட்டுறதையும் நேர்த்தி கடனை வந்து சேவலை கொடுத்து தடை பண்ணிடுவார். ஜெயலலிதா பண்ணாங்கல்ல, அதே மாதிரி அவரும் பண்ணுவார். அதனால நம்மளும் உஷாரா இருக்கும். எல்லாத்துக்கும் மேல நான் சொல்ற ஒரே ஒரு விஷயம் தான் சொல்றது, கவனமா கேளுங்க. அவங்க இப்போ ஒரு கோயில் கட்டியிருக்காங்க, புதுசா கட்டியிருக்காங்கல்ல ஒரு கோயில். அந்த சர்ச்சைக்குள்ள நான் போக விரும்பல. நம்பிக்கை இருக்கவங்க கோயில்ல போய் கும்பிடட்டும், வேண்டாம். அந்த கோயில் வந்து அரசாங்க கோயில் கிடையாது. அந்த அந்த கோயில் வந்து அரசாங்க கோயில் கிடையாது. எல்லாம் பேச டைம் இல்லை, உத்தராகண்ட் எல்லாம் பேச டைமே கிடையாது. அந்த கோயில போய் அரசாங்க கோயில் கிடையாது, நம்ம ஊர் டிபார்ட்மெண்ட் மாதிரி ஹெச்ஆர்என்சி கோயில் கிடையாது. அந்த கோயிலை வந்து மேற்பார்வை பார்க்கறதுக்கு ஒரு சேகர் பாபு கிடையாது. அந்த கோயில் ஒரு பிரைவேட் ட்ரஸ்ட், தனியார் ட்ரஸ்ட் மூலமா நடக்கிற கோயில். அந்த கோயிலுக்கு பேங்க் அக்கௌண்ட்ல இன்னைக்கு மூணாயிரம் கோடி. எவ்வளவு? மூணாயிரம் கோடி. அதுக்கு எஃப்சிஆர்ஏ சர்டிபிகேட் கொடுத்துருக்காங்க. எஃப்சிஆர்ஏ சர்டிபிகேட் இருந்தா வெளிநாட்டுல இருந்து பணம் கொண்டு வருவோம். ஆனா கிறிஸ்டியன் ட்ரஸ்ட் அஞ்சு ட்ரஸ்ட்டுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி கேன்சல் பண்ணிட்டாங்க. இந்த கோயிலுக்கு என்ன எழுதி கொடுக்குற ஊர்ல இருக்கிற சேட்டு மார்வாடி ஜெயின் எல்லாம் லண்டன் அமெரிக்கால இருந்து எட்டாயிரம் கோடி ரூபாய் அனுப்ப போறாங்க. இன்னைக்கு சொல்றேன், இந்த தேர்தல் முடிக்கிறதுக்கு அந்த கோயில்ல பதினோராயிரம் கோடி ரூபாய் இருக்கு. அந்த கோயில்ல பதினோராயிரம் கோடி ரூபாய் பிரைவேட் கோயில், இதுல டாக்ஸ் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. பதினோராயிரம் கோடி வச்சுக்கிட்டு இந்த கோயில் என்ன பண்ணணும்னாக்கா கொஞ்ச நாள் கழிச்சு இந்த அந்த கோயிலுக்கு சம்பந்தப்பட்ட மற்ற கோயில் பெரிய கோயில்களை அந்த கோயில் ட்ரஸ்டுக்குள்ள எடுக்க பார்ப்பாங்க.
தமிழ்நாட்டுல ரெண்டு கோயிலை குறி வைக்கிறாங்க. நான் ஏற்கனவே பதிவு பண்ணிருக்கேன், மீண்டும் பதிவு பண்றேன். ராமேஸ்வரத்துல இருக்கிற கோயிலும் மணி மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலும் குறி குறி வைக்கிறாங்க. அந்த ரெண்டு கோயிலையும் அந்த ட்ரஸ்டுக்குள்ள கொண்டு போயிடுவாங்க. கொண்டு போயிட்டு என்ன சொல்லுவாங்க, அந்த கோயில் வழிபாட்டு முறைகளை அந்த ட்ரஸ்ட் தான் நிர்ணயம் பண்ணும். அதுக்கப்புறம் என்ன சொல்லுவாங்க, கோயிலை சுத்தி இருக்கிற கடைகளை யார் நடத்தலாம்னு சொல்லுவாங்க. அந்த கடைகளை நடத்தும் போது என்ன சொல்லுவாங்க, கசாப்பு சாப்பிடறவங்க யாரும் கடை நடத்தக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அப்படிதான் இப்படிதான் முதல்ல பண்ணுவாங்க. எனக்கு தெரியும், முருகன் கோயில் நீங்க பழனிக்கு போனீங்கன்னா கீழே விபூதி விற்கிறவர் இஸ்லாமிய சமுதாயத்தை தான் விபூதி வித்துட்டு இருக்காரு பெரிய கடையை. ஆனா என்ன சொல்லுவாங்க, கசாப்பு சாப்பிடுறவங்க யாரும் கோயிலை சுத்தி கடை போடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் கோயிலுக்குள்ள இவங்க தான் வரலாம், இவங்க தான் வரக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாத்துக்கும் மேல என்ன தெரியுமா சொல்லுவாங்க, கோயிலை சுத்தி இருக்கிற வீடுகள்ல வசிப்பவர்கள் அவர்கள் நிர்ணயம் பண்றவர்கள் தான் வசிக்கலாம்னு சொல்லுவாங்க. இப்ப அயோத்தியாலே ஆரம்பிச்சிருச்சு, நீங்க போய் பார்த்து நியூஸ் பாருங்க, அயோத்தியாலே இப்பவே ஆரம்பிச்சிருச்சு. கோயிலை சுத்தி இருக்கிற வீடுகளை எல்லாம் காலி பண்ணி அதுல எல்லாம் யாரெல்லாம் இருக்கலாம் இருக்கக்கூடாதுன்ற முடிவு பண்ண ஆரம்பிச்சாங்க. அப்புறம் ஊரை சுத்தி யாரு, கோயிலை சுத்தி யார் இருக்கலாம் நிர்ணயம் பண்றவங்க, ஊர்லயே யார் இருக்கலாம் நிர்ணயம் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இந்த ஊர்ல வந்து இது புனித ஸ்தலம், இந்த புனித ஸ்தலத்துல இவங்க தான் இருக்கலாம், இவங்க என்ன சொல்லுவாங்க, அவங்க ஃபர்ஸ்ட் கிரைட்டீரியா தான் போடுவாங்க. கசாப்பு சாப்பிட்றவங்க தான் புலால் சாப்பிட்றவங்க இருக்கக்கூடாதுன்னு. அப்ப எழுபத்தஞ்சு சதவீத மக்கள் தமிழ்நாட்டுல இருக்கவே முடியாது. அதனால மனு சாஸ்திரப்படி அந்த ஊர் நடக்க ஆரம்பிச்சு. இங்க எழுபத்தஞ்சு வருஷமா அது காந்தியடிகள், அம்பேத்கர், பெரியார், அண்ணா, காமராஜர், கலைஞர் பட்ட பட்ட கஷ்டம் எல்லாம் வேஸ்டா போய் திருப்பி மனு சாஸ்திரப்படி அந்த ஊரை நடத்த ஆரம்பிச்சிடும். கேட்டா கோயில் கோயில் தான் ரூல்ஸை போடுது, கோயில் வந்து பிரைவேட் ட்ரஸ்ட், கோயிலுக்குள்ள நீ வரலாம், கோயிலுக்குள்ள நான் வர இருக்கியா, கோயிலுக்குள்ள யாரும் வர முடியாது. அதுக்கப்புறம் கோயிலை சுத்தி நீ கடை வைக்க முடியாது, ஏன்னா நீ இதை சாப்பிடுற, நீ கோயிலை சுத்தி இருக்கிற வீடுகளை வந்து யார் வசிக்கலாம்னு. ரொம்ப டேஞ்சரஸான விஷயம். இதையெல்லாம் நம்ம தடுக்கணும்னாக்க இங்க ஜனநாயக ரீதியாக நம்ம கிட்ட இருக்கிற ஒரே ஆயுதம் வாக்கு தான். நீங்க அந்த வாக்கை கொண்டு போய் கை சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டும். பத்தொன்பதாம் தேதி சீரியல் நம்பர் ஒன்னு அந்த பொட்டியில. இதுதான், வேற வழியே கிடையாது. இவர்களை தடுக்க வேண்டும் என்றால் இன்னைக்கு இருக்கிற ஜனநாயகத்தின் மூலம் தான் தடுக்க வேண்டும். உன்னே உனக்கு கடைசியா சொல்றேன், உயிர் இருக்கும் பொழுதுதான் உயிரை காப்பாற்ற முடியும். உண்மையா? ஜனநாயகம் இருக்கும் பொழுதுதான் ஜனநாயகத்தை காப்பாற்ற முடியும். ஜனநாயகம் கையை விட்டு போய் சர்வாதிகாரம் வந்துருச்சுன்னா மீண்டும் ஜனநாயகம் வராது. செத்து போனவங்க உயிரோட வந்ததா சரித்திரம் கிடையாது. ஜனநாயகம் போயிட்டா திருப்பி ஜனநாயகம் வந்து சரித்திரம் கிடையாது. அதை மனதில் வைத்துக் கொண்டு பத்தொன்பதாம் தேதி அன்று நீங்கள் கை சின்னத்திற்கு வாக்களிங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.